பாண்டிச்சேரியில் கோ ஃப்ரீ சைக்கிள்ஸ் அப்படின்ற நிறுவனம் 4/4/2025 அன்று மக்கள்கிட்ட எந்தவித சரியான ஆவணமும் இல்லாமல் இன்வெஸ்ட்மெண்ட் கலெக்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு 1000 பேருக்கு மேலே இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்றத சொல்கிறாங்க. 4.5 லட்சம் ஒரு ஆளுக்கு அப்படின்ற போல் இன்வெஸ்ட்மெண்ட்டை கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக வாங்கிட்டு இருந்திருக்காங்க. இதில் ஏதோ குளறுபடிகள் நடந்து இது சம்மந்தமாக சைபர் கிரைம் போலீஸ் துரிதமாக நடவடிக்கை எடுத்தாங்க. எடுத்து அவங்க பேரில் வழக்கு பதியப்பட்டிருக்கு. இந்த அலுவலகம் மேலும் இந்த அலுவலகம் திறக்காமல் இருந்து மக்களை மேலும் ஏமாற்றாமல் இருக்கிறதுக்காக பாரதிய ஜனதா கட்சி இளைஞரணி சார்பாக எஸ்எஸ்பி ஆஃபீஸில் தக்க நடவடிக்கை எடுக்க சொல்லி கொடுத்துருக்கோம். இது போன்ற நிறுவனங்கள் ஏற்கனவே நிறைய நிறுவனங்கள் இதே போன்று புதுச்சேரியிலும் தமிழகத்திலையும் நிதி நிறுவனங்களா, அதாவது ஒரு பிரைவேட் லிமிடெட் கம்பெனி வந்து என்பிஎஃப்சி ஒன்று என்பிஎஃப்சி ஆக்ட் ஆகலாம், இல்லை ஆர்பிஐ செபி லைசன்ஸோட ஐபிஓ ரைஸ் பண்ணுறதுக்காக லைசன்ஸ் முறையான ஆவணம் இருந்து இன்வெஸ்ட்மெண்ட் வாங்கலாம். ஒரு பிரைவேட் லிமிடெட் நிறுவனம் எந்த வித இன்வெஸ்ட்மெண்ட்டும் பப்ளிக் செக்டார்லேருந்து பப்ளிக் லிமிட்டடாக இல்லாத வரலையும் எந்த வித இன்வெஸ்ட்மெண்ட்டும் வாங்க முடியாது. ஸோ எந்த வித ஆவணங்கள் சரியான ஆவணங்கள் இல்லாமல் இந்த நிறுவனங்கள் பப்ளிக் கிட்ட இருந்து இன்வெஸ்ட்மெண்ட் கலெக்ட் பண்ணதா, அதாவது 4.5 லட்சம் அம்மா பணமாக பெற்றுக்கிட்டு தொழில் செய்ததா, சரியான முறையில் அவங்களுக்கு பணம் கொடுக்காததா சுல்தான்பேட்டை தானே, சுல்தான்பேட்டையை சேர்ந்த ஹனீஃபா ரியாஸ் என்பவர் வந்து ஏற்கனவே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டா அது சம்பந்தமாக சைபர் கிரைம் நடவடிக்கை எடுத்திருக்காங்க.
சுல்தான்பேட்டை சேர்ந்த ரியாஸ்.
மேலும் இந்த அலுவலகம் முறையாக எந்த ஆவணமும் இல்லாமல் செயல்படுறத கட்டாயமாக எந்த வித இல்லாமல் எந்த வித ஆவணம் சரியான ஆவணம் இல்லாமல் திறக்க விடக்கூடாது. இது போன்ற டூப்ளிகேட், அதாவது நிறுவனங்கள், இது போன்ற நிறுவனங்கள் புதுச்சேரியில் வராமல் மக்கள் விழிப்புணர்வோடு இருக்கணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக நாங்கள் இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். இளைஞர்கள் சார்பாக இந்த விஷயத்தை மக்கள் உங்கள் மீடியா மூலியமா மக்களுக்கு தெரிவிக்கும். மேலும் அமலாக்கத்துறை வந்து நிறைய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டிருந்ததா பேசப்பட்டது. இது நிறுவனம் திருப்பி திறக்கப்பட்டால் இந்த நிறைய ஆவணங்கள் அழிக்கப்படும். இன்வெஸ்ட்மெண்ட்டு இந்த யாரெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்க ரெக்கார்டை கட்டாயமாக அவங்க பப்ளிக்ல அனௌன்ஸ் பண்ணணும், யாரெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்றது. அந்த விஷயத்துக்காக இந்த நிறுவனத்தை திறக்கக்கூடாது அப்படின்றதுக்காகவும், இதே போன்ற பொய்யான நிறுவனங்கள் எந்த வித சரி முறையான ஆவணம் இல்லாமல் பாண்டிச்சேரியில் நடக்கூடாதுன்ற ஒரு முக்கிய விழிப்புணர்வுக்காக தான் இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். இதை கட்டாயமாக மக்கள் இருந்து சேர்த்துருங்க.
நேரம் நேரம் இங்கே பாரு, அப்படி பாரு, ஃபோட்டோ ஒன்று எடுத்துடலாம்.